வணக்கம். நாங்கள் அனுராதபுரத்தில் ஒரு கேடிஹெச் விற்பனை நிலையத்தில் நிற்கிறோம். இங்கே வந்து நூற்றுக்கணக்கான கேடிஹெச் வாகனங்கள், லேண்ட் குரூசர் பராடோ பராடோ வாகனங்கள், கைரூப் வாகனங்கள், கார்கள் என விற்பனைக்காக குவிக்கப்பட்டுள்ளன. இந்த வாகனங்களோட விலை விவரங்களையும் எத்தனையாவது ஓனர், எவ்வளோ லீசிங் போடலாம் என்ற முழுமையான தகவல்களையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க, வீடியோவை முழுமையாக பார்ப்போம். முதல்ல நாங்கள் இந்த வெள்ளை கலர் லேண்ட் குரூசர் பராடோவிலிருந்து ஆரம்பிப்போம். இது சிஏபி தொண்ணூற்றி ரெண்டு எண்பத்தேழு. இந்த பராடோ உற்பத்தி செய்யப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தான். இது ஒரு ஒரிஜினல் ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது, பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. எல்லா வளங்களும் க்ளீனாக இருக்குது. இதில் நாங்கள் குறை சொல்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை. எவ்வளோ எப்படி ஷோரூமில் நிற்குமோ அதே மாதிரி தான் நிற்கு. விரும்பினாக்கள் இந்த டிஸ்பிளேயில் உள்ள நம்பருக்கு தொடர்பு கொண்டு ஓனரோட கதைச்சு கொள்ளுங்க. இதற்கு ஓனர் சொல்கிற விலை அஞ்சு கோடியே ஐம்பத்தஞ்சு லட்சத்தி ஐம்பத் ஐம்பதினாயிரம். க்ளீனாக நிற்கு, உள்வளம் எல்லாம் க்ளீனாக இருக்குது. இந்த பராடோ வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஓனரில் நிற்கு. அடுத்தது இன்னும் ஒரு லேண்ட் குரூசர் ஒன்று இருக்குது, அதை பற்றி பார்ப்பேன். சிவப்பு கலர். இந்த கேயு பதினேழு பதினேழு இலக்கம் கொண்ட இந்த லேண்ட் குரூசர் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டே ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. இது ஒரு ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. அதாவது இது வந்து ஒரு க்ளீனான முறையில் இருக்குது, எந்த ஒரு குறையும் சொல்கிற அளவில் இல்லை. இது வந்து Land Cruiser V X V eight model. இந்த லேண்ட் குரூசருக்கு ஓனர் சொல்கிற விலை ஆறு கோடியே தொண்ணூற்றி அஞ்சு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய். பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். இங்கே ஒரு என்சி ஹைரூப் கொண்டு இருக்குது, டொயாட்டா கயஸ் ஹைரூப். இது வந்து கேடிஹெச் ஹைரூப். இதோட உற்பத்தி ஆண்டு வந்து இந்த கைரூப் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இறக்குமதி, உற்பத்தி ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு, ரிஜிஸ்டர் பண்ணின ஆண்டும். இந்த கைரூப் டயர் வளங்கள் எல்லாம் நூற்றுக்கு நூறு வீதங்களில் இருக்குது. பொடிகள் எல்லாம் ஒரு புது கைரூப்பே இருக்குது. இது புதிய தோட்டத்திலே இருக்குது, ஒரு ஷோரூம் கண்டிஷனில். உள்ளுக்கெல்லாம் க்ளீனாக இருக்குது. நாங்கள் உள்ளுக்கு என்ன வாகனம் புது வாகனம் தான். இந்த கைரூப் வந்து ஒரு பஸ் நம்பர் பதிவு தானே. இது வந்து உள்ளுக்கும் பசஞ்சருக்கண்டு வந்த வாகனம் தான். க்ளீனாக இருக்குது. எல்லாம் ஒரிஜினல் வளங்கள், ஒரிஜினல் பெயிண்டுகளோடு தான் இங்கே உள்ள வாகனம் எல்லாம் நிற்கு. இது டொயாட்டா கயஸ் ஜிஎல் மாடல்.
இந்த கைரூப்புக்கு ஓனர் சொல்கிற விலை ரெண்டு கோடியே ஐம்பத்தி ஒன்பது லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபா. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். இன்னும் பல கேடிஹெச்கள் கைரூப்புகள் இருக்குது. பார்ப்போம் விலையில விவரமாக. அடுத்த இந்த பிஏ ஒன்று இருக்குது, எட்டு சைபர் சைபர் எட்டு. இது ஒரு பர்பிள் கலரில் நிற்கு. இது இந்த உற்பத்தி ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரிஜிஸ்டர் பண்ணது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தான். இது வந்து டிஎல் சுப் இது வந்து டீசல் தான். உள்வளங்கள் எல்லாம் ஒரு டொயோட்டா ஃபுல் ஆப்ஷனோட தான் இருக்குது. நான் கூடுதலாக எல்லாம் உள்வளங்களை நார்மலாக காட்டி கொண்டு வரேன். பிஜே இது கயல் சூப்பர் ஜிஎல். இது இந்த மாடல் இருநூற்றி ஒன்று இன்ஜின். இதுக்கு ஓனர் சொல்கிற விலை ரெண்டு கோடியே பதினெட்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய். பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். அடுத்த பிஎஃப் நம்பர். இது வந்து உற்பத்தி ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. இது இந்த உற்பத்தி ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு. இங்கே நிற்கிற வாகனம் எல்லாம் ஒரிஜினல் வளங்கள், ஒரிஜினல் டயர்கள் எல்லாம் புதிய டயர்கள், இதுகெல்லாம் ஒரிஜினல் வளங்களோட நிற்கு. க்ளீனான முறையில் நிற்கு. ஒரு ஷோரூம் கண்டிஷனில் உள்வளங்கள் எல்லாம் க்ளீனாக இருக்குது. இது வந்து ஒரு சூப்பர் ஜிஎல் பிஎஃப். இது இந்த இன்ஜின் வந்து இருநூ இருநூறு டூ ஹண்ட்ரட். அடுத்தது பிகே ஒன்று. இது வந்து ஒரு பர்பிள் கலர். இது இந்த உற்பத்தி ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு, ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு. இது ஒரிஜினல் வளங்கள், ஒரு நல்ல டயர், புது டயர்களோட தான் நிற்கு. இங்கே வாகனங்கள் எல்லாம் க்ளீனாக தான் நிற்கு. உள்வளங்கள் எல்லாம் க்ளீனான முறையில் தான் இருக்குது. இந்த பிகே ஒன்று அஞ்சு சைபர் சைபர் சூப்பர் ஜிஎல் இருநூற்றி ஒன்று மாடல். இதுக்கு ஓனர் சொல்கிற விலை ஒரு ல ஒரு கோடியே தொண்ணூற்றி எட்டு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபா. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். அடுத்தது பிஐ பிஐ முப்பத்தி ரெண்டு அறுபத்தி மூணு. இது ஒரு வெள்ளை கலர். இது ஒரு சூப்பர் ஜிஎல். இது இந்த மாடல் வந்து இருநூற்றி எண் ஒன்று கேடிஹெச். இது இந்த உற்பத்தி ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு, ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. ஒரிஜினல் வளங்களோட இருக்குது. இங்கே நிற்கிற வாகனங்கள் எல்லாம் க்ளீனான முறையில் இருக்குது. இது வந்து கயாஸ் சூப்பர் ஜிஎல் இருநூற்றி ஒன்று இன்ஜின் மாடல். அடுத்ததாக இந்த பிஎஃப் தொண்ணூற்றி ரெண்டு பத்தொன்பது. இது ஒரிஜினல் வளங்களோட இருக்குது. இது ஒரு வெள்ளை கலர். இது இந்த உற்பத்தி ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரிஜிஸ்டர் பண்ணி இருக்கும்போது இது ஒரு ஃபர்ஸ்ட் ஓனர்லான் இருக்குது. இது வந்து ஒரு ஆடம்பரமான சொகுசு கேடிஹெச் என்று தான் சொல்ல வேணும். அவ்வளோத்துக்கு நீட்டான முறையில் எல்லாம் செய்திருக்கு. உள்ளுக்கு இது சரி எல்லாம் ஒரு சீட்டுகள் எல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் சீட்டுகள், மேலே எல்லாம் லைட்டிங்குகள். கேடிஹெச்சில் இப்படி ஒரு கேடிஹெச் வந்து டிவி ரூம் மாதிரியே இருக்குது. இது வந்து கல்யாண வீடுகளுக்கெல்லாம் பாவிக்கலாம். இந்த கேடிஹெச்சுக்கு ஓனர் சொல்கிற விலை ஒரு கோடியே அறுபத்தெட்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபா. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான் இது. பற்றிய மேலதிக தகவலுக்கு ஓனரோட நம்பரை டிஸ்பிளேயில் போட்டிருக்கிறோம்.